இறையேசுவில் அன்புமிக்க மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் நமக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. மாதத்தினுடைய முதல் நாள். ஆண்டவர் நமக்கு செய்த எல்லா காரியங்களுக்கும் நன்றி கூறுவோம். இனி ஆண்டவர் நமக்கு செய்ய இருக்கிற எல்லா காரியங்களுக்கும் நன்றி செலுத்தி இந்த நாளை நாம் துவங்குவோம். இன்றைய நாளினுடைய நற்செய்தியை நாம் பார்த்தோம் என்றால், சீடர்கள் இயேசுவை அணுகி எங்களில் யார் பெரியவர் என்று கேட்கிறார்கள். ஏனென்றால் சீடர்களுக்கு ஒரு கேள்வி இருந்திருக்கிறது. இயேசுவோடு நாம் இருக்கிறோமே, இயேசுவை நாம் பின்பற்றுகிறோமே, நம்மில் யார் பெரியவராக இயேசு கருத இருக்கிறார் என்பதை பற்றி அவர்களுக்கு ஒரு மனத்தாங்கல் இருந்தது. அதை யோசித்திருக்கிறார்கள், அதை கேள்வியாக கேட்கிறார்கள். இயேசு உடனே அதற்கு மிக சிறப்பாக பதில் செலுத்துகிறார். இந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு குழந்தையை அழைத்து நடுவில் நிறுத்தி சொல்லுகிறார், இந்த குழந்தையை போல் நீங்கள் மாறாவிடில், மனம் திரும்பி நற்செய்தியை நீங்கள் நம்பாவிடில் விண்ணரசில் புக முடியாது. சரி, குழந்தையை அழைத்து எல்லா முன்பாகவும் நின்று அவர் சொல்லிவிட்டார். ஆனால் அந்த குழந்தை எந்த ஒரு மனப்பான்பு இருக்கிறது, எந்த பண்பு நலனை கொண்டிருக்கிறது, அதை நீங்களும் கொண்டிருக்கிறீர்களா என்பதை பற்றியும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று சொல்கிறார். எதை சுட்டி காட்டுகின்றார்? இந்த குழந்தை போல நீங்கள் தன்னையே தாழ்த்தி, அந்த தாழ்ச்சி என்கின்ற புண்ணியத்தை ஆண்டவர் நம் அனைவருக்கும் இன்று இந்த குழந்தை வாயிலாக சொல்லிக் கொடுக்கிறார். நாம் நினைத்து பார்ப்போம், நம்முடைய குடும்பங்களில் பார்ப்போம். இந்த குழந்தைகளை பார்த்தீர்கள் என்றால் குழந்தைகள் நன்கு விளையாடி கொண்டே இருப்பார்கள். திடீரென்று ஒரு சண்டை நடக்கும். ஆனால் பெரிய ஒரு சண்டையாக இருக்கும். ஆனால் அடுத்த ஒரு சில நிமிடங்களில் அவர்கள் திரும்பவும் இணைந்து விளையாடுவதை பார்க்க முடியும். ஆனால் அதிலிருந்துதான் நாம் இந்த செய்தியை ஆண்டவர் நமக்கு சொல்லி காட்டுகிறார். நம்முடைய வாழ்விலும் நாம் பார்ப்போமே, எப்படிப்பட்ட ஒரு மனப்பாங்கோடு நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்கிறோம். இந்த குழந்தைகளைப் போல நீங்கள் தாழ்ச்சி என்கின்ற மனப்பாங்கு இருக்க வேண்டும். நாம் மிக அழகாக விவிலியத்தில் புனித பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் இரண்டில் நாம் படிக்கின்றோம். தோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை தாழ்த்தி சாவை ஏற்கும் அளவிற்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவிற்கு கீழ்ப்படிதலோடு இருந்ததினால் எல்லாவற்றிற்கும் மேலான பெயரை ஆண்டவர் கொடுக்கிறார். அப்ப அந்த தாழ்ச்சி என்கின்ற புண்ணியம் நமக்கு நிச்சயமாக தேவைப்படுகிறது. உங்களில் கூட பலர் நினைக்கலாம், நாம் விண்ணரசில் புக முடியுமா? ஆம், நிச்சயமாக புக முடியும். உங்களுக்கு இந்த தாழ்ச்சி என்கின்ற மனப்பாங்கு இருக்கிறதா? இந்த குழந்தைகளிடமிருந்து இன்று ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற செய்தி, இந்த தாழ்ச்சியோடு இருப்பது, தான் என்ற அகந்தியை இழப்பது, நான் சொல்லுகிறேன் நீ செய் என்கின்ற எண்ணம் இல்லாமல், சரி எல்லோரும் இணைந்து செல்வோம், எல்லோரும் இணைந்து நாம் முடிவுகளை எடுப்போம் என்று கணவன் மனைவி பிள்ளைகளோடு இணையும் பொழுது அது ஒரு சிறப்பான குடும்பமாக இருக்கிறது. மிக அழகாக சொல்லுகிறார்கள், குழந்தைகள் தானாக வளர்ந்து விடுவதில்லை, அவர்களே அனைத்தையும் தெரிந்து கொள்வதில்லை. அதான் பெற்றோர்கள் சொல்வதை பிள்ளைகள் செய்வதில்லை, பெற்றோர்கள் சொல்வதை பிள்ளைகள் செய்வதில்லை, பெற்றோர்கள் செய்வதை தான் பிள்ளைகள் செய்கிறார்கள். எனவே இன்றைய நாளில் நாம் சிந்திப்போம். பிள்ளைகளிடமிருந்து நாம் ஒரு சில விஷயங்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுக்கொள்ள அழைப்பு விடுத்திருக்கிறார், கற்றுக்கொள்கிறோம். அதே போல் நாமும் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க அவர்களுக்கு முன்மாதிரியாக நம்முடைய செயல்பாடுகள் அமைய தொடர்ந்து இன்றைய நாளில் ஆண்டவரிடம் வரம் கேட்டு ஜெபிப்போம். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.